ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சூர்யா அண்ணா ஃபேன்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் அவர்கள் வந்து கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் என்ன சொன்னார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அவர் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்குறப்பயே அப்படியே கூஸ்பம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச்னே சொல்லலாம். அந்த சக்திவேலன் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அவர் வந்து ஸ்பீச் பண்ணது, அந்த அவர் என்னென்னலாம் சொன்னார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம all iN OnE channel வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேலன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தார். அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ சமீப காலங்களாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பேன் இண்டியா மூவி அப்படின்னு வந்து பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு மூவி பெருசாக வந்துட்டா இது வந்து பேன் இண்டியா மூவி அப்படின்னு வந்து பிரபலம் பண்ணுறாங்க. பட் கங்குவா அப்படின்றது வந்து கண்டிப்பாக பேன் இண்டியா மூவி தாங்க அப்படின்னு வந்து அடித்து சொன்னார். கங்குவா அக்டோபர் 10ஆம் தேதி வரும்போது பேன் இண்டியா ஃபுல்லாக தெரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சவுத் இந்தியாவில் வந்து இந்த ஒரு படம் அதிகம் பேசப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், அது வந்து சூர்யா அண்ணாவோட கோட்டை. பட்டு சவுத் இந்தியா அப்படின்றது வந்து ரஜினி சாருக்கு அப்புறம் சூர்யா சார் தான் அங்கே வந்து அதிகமாக பேசப்படுவார் இந்த ஒரு கங்குவா மூவிக்கு அப்புறம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். காலி தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், சுத்துப்பட்டு ஏரியாவில் எங்கள் ஐயா கில்லிடா அப்படின்ற மாதிரி சூர்யா அண்ணா அவர்களுக்கு வந்து இங்கே வந்து மார்க்கெட் அப்படின்றது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மாசாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். But south India Hindi fans அப்படின்ற பார்க்கும்போது இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து மிக மிக பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கான். சவுத் இந்தியாவும் நொறுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு படத்துலேயே வந்து ஃபஸ்ட்டு சாங்கான கங்கா கங்கா கங்குவா அப்படின்ற ஒரு சாங் அப்படின்றது வந்து என்ன பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஒரு படத்தில் ஹீரோ என்ட்ரியாக இருக்கட்டும், ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கூஸ் பம்ப்ஸ் வர்றது வந்து சகஜம். பட்டு கங்கா கங்குவா சாங் ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸுங்க அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை உடச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சாங் அப்படின்றது வந்து பயங்கரமாக வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இது ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அப்டேட் தாங்க. தெரிக்குதுங்க தெரிக்குதுங்க தேட்ரு தெரிக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கார்த்தி சார் அவர்கள் வந்து கங்குவா படத்தில் ஒரு பெரிய மாசான வில்லன் கேரக்டர் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் மெயின் வில்லன் கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்குங்க. கிளைமேக்ஸில் தான் வராராம், ஆனால் சம்பவம் செஞ்சுட்டு போகிறாராம். ஐயோ இதுக்காகவே போகலாமே படத்துக்கு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் வந்து நேற்று வந்து நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். கார்த்தி சார் வில்லன் கேரக்டர் பண்ணுறாராம் கங்குவால. கிளைமேக்ஸில் ஒரு கேமியோ தெறிக்க விட்றாப்புலையாம். ரோலக்ஸை விட பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all iN One channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.